மனக்கவலை தீர, மனம் அமைதி பெற இப்பாடலை பாடலாம். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் செய்யும் புனர் முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையும் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. இப்பாடலின் பொருள்: சேர்ந்து பொருந்திய திரிபுரத்தின் தலைவியானவளே, அபிராமி அன்னையே, செப்பை உவமையாக சொல்லும் இரண்டு தனங்களின் பாரத்தால் வருந்திய வஞ்சிக் கொடியை போன்ற இடையை உடைய மனோன்மணி தாயே, நீண்ட சடையை உடைய சிவபெருமான் அருந்திய ஆழகால விஷத்தை தன் கையால் கழுத்தளவில் நிற்கச் செய்து அமுதம் போல் ஆக்கிய தாயே, தாமரையின் மேல் அழகாக வீற்றிருந்து அருள் புரியும் பேரழகியே, பிரகாச வடிவாகியவளே, அபிராமி அன்னையே, உன் திருவடியை தாழ் பணிந்தேன். உன் திருவடி என் தலைமேல் உள்ளது. மனக்கவலை தீர, மனம் அமைதி பெற இப்பாடலை பாடலாம்.